ஆனை தொழுத திருத்தலம் திருவானைக்காவெனவும் எறும்பு தொழுத திருத்தலம் திருவெறும்பூர் எனவும் வழங்கப்படுவது போல பாம்பு தொழுத இத்திருத்தலமானது திருப்பாம்புரம் என பெயர் பெற்றது. திருஞான சம்பந்தர் தன் தேவார பாடல்களில் இத்திருத்தலத்தை பாம்புர நன்னகர் என்று குறிப்பிடுகிறார். ஒரு சமயம் வாயு பகவானுக்கும் ஆதிசேஷனுக்கும் இடையே தம்மில் யார் வலியவர் என்ற போட்டி ஏற்பட்டு வாயு பகவான் மலைகளை எல்லாம் தம் வலிமையினால் புரட்டி வீச முற்பட்டார். வாயு மலைகளை பெயர்க்கா வண்ணம் ஆதிசேஷன் தனது வலிமையினால் காத்து நிற்க இருவருக்கும் இடையே கடுமையான போர் மூண்டது. இருவரும் சமபலம் கொண்டிருந்ததால் யாரும் வெற்றி பெற முடியாத நிலையில் வாயு பகவான் உயிர்களுக்கு வழங்கும் பிராணவாயுவை நிறுத்திவிட உயிர்கள் அனைத்தும் அல்லலுற்றன. இந்திரன் உள்ளிட்ட தேவர்களின் வேண்டுகோளின் பேரில் ஆதிசேஷன் போரிலிருந்து ஒதுங்கி நிற்க வாயு பகவான் வெற்றி களிப்புடன் மலைகளை புரட்டி வீசினான். இதனால் கோபமுற்ற ஈசன் வாயு பகவானையும் ஆதிசேஷனையும் பேயுருவாக சபித்தார். இருவரும் தம் தவறை உணர்ந்து சிவபெருமானை வணங்கி தமது குற்றத்தை பொறுத்தருள வேண்டினர். இதனால் மனமிறங்கிய சிவபெருமான் வாயு பகவான் வைகை நதிக்கு வடக்கிலும் மதுரைக்கு கிழக்கிலும் பூஜை செய்து விமோச்சனம் பெறலாம் என்றும், ஆதிசேஷன் பாம்புரத்தில் 12 ஆண்டுகள் பூஜை செய்து சாப விமோச்சனம் பெறலாம் என்றும் கூறினார். பின்னர் ஆதிசேஷன் திருப்பாம்புரம் வந்து தீர்த்தம் ஏற்படுத்தி ஈசனை வழிபட்டு சாப விமோச்சனம் பெற்றதாக தலபுராணம் கூறுகிறது. சோழ மன்னனான கோச்செங்கட் சோழன் முற்பிறவியில் செய்த வினையின் பயனால் வெண்குஷ்ட நோயால் பாதிக்கப்பட்டு உடல் தளர்ந்தான். நோய் நீங்குவதற்காக சோழ மன்னன் வசிட்டனின் கூற்றுப்படி பாம்புரம் வந்து தீர்த்தத்தில் மூழ்கி ஆலயத்தில் ஈசனை வணங்கி பூஜை செய்ய அவனது வெண்குஷ்டம் நீங்கியதாக தலபுராணம் கூறுகிறது. இதனால் மகிழ்வுற்ற கோச்செங்கட் சோழன் 3 ஆண்டுகள் இக்கோவிலில் தங்கியிருந்து திருப்பணிகள் செய்து உயர்ந்த கோபுரங்கள், மண்டபங்கள், படித்துறைகள், நந்தவனம், தோட்டம், சோலைகள், கோவில் வீதி என பற்பல நற்பணிகள் செய்தான். சிவகங்கை தீர்த்தம் உண்டாக்கி சிலந்தி சோழபுரம் என ஊருக்கு பெயர் சூட்டி மகிழ்ந்தான் என வரலாறு கூறுகிறது.